அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 2. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 19. நிக்கலஸ் காயம்பட்டார். 6வது சாசியர் படை எதிர்த்து தாக்கியதால் நமது வலது பக்கவாட்டில் துருப்புகளை பின்வாங்குவது சாத்தியமாயிருந்தது. எல்லாரும் மறந்துவிட்ட டூஷினுடைய பீரங்கி படை யுத்த களத்தின் மத்தியில் இருந்தது. அதுதான் ஷான்கிராபன் கிராமத்திற்கு நெருப்பு வைத்தது. அதுதான் பிரெஞ்சுக்காரர்களின் முன்னேற்றத்தையும் தாமதப்படுத்தியது. காற்று வேகமாக அடித்தபடியால் நெருப்பு பரவியது. அதை அணைப்பதற்கு பிரெஞ்சுக்காரர்கள் வேலை செய்து வந்தபடியால் நமது துருப்புகள் பின்வாங்குவதற்கு அவகாசம் கிடைத்தது. பள்ளத்தாக்கின் மற்றொரு பக்கமான பின்பகுதிக்கு நமது மத்திய பாக துருப்புகள் வேகமாகவும் இரைச்சலோடும் பின்வாங்கின. ஆனால் வெவ்வேறு கம்பெனிகள் குழம்பி கூடிவிடவில்லை. நமது இடது பக்க துருப்புகளான அஜோவ், பாடோல்ஸ் தரைப்படைகளும் பாவ்லாகிராட் குதிரைப்படைகளும் லான்ஸ் தலைமையில் உள்ள ஏராளமான பிரெஞ்சு படைகளால் வளைத்து கொள்ளப்பட்டன. அங்கே ஒரே குழப்பமாயிருந்தது. இடது பக்கவாட்டு துருப்புகள் உடனே பின்வாங்க வேண்டுமென்று அந்த கமாண்டருக்கு ஜெர்கோவ் மூலமாக பாக்ரேஷன் சொல்லி அனுப்பினார். தொப்பியிலிருந்து தமது கையை எடுக்காமலே தமது குதிரையை ஜெர்கோவ் திரும்பி பாய்ச்சலில் தட்டிவிட்டார். ஆனால் பாக்ரேஷனை விட்டு அவர் திரும்பியதுமே அவருடைய தைரியம் குறைய ஆரம்பித்தது. அவர் பீதியால் பீடிக்கப்பட்டார். அதனால் அபாயகரமான இடத்திற்கு அவரால் போக முடியவில்லை. இடது பக்கவாட்டை அவர் போய் அடைந்தார். ஆனால் போர் முனைக்கு அவர் போகாமல் கமாண்டரையும் அவருடைய அதிகாரிகளையும் எங்கே அவர்கள் இருக்க மாட்டார்களோ அங்கெல்லாம் தேடி பார்க்க ஆரம்பித்தார். அதனால் பாக்ரேஷன் உத்தரவை அவர் சேர்ப்பிக்கவில்லை. பிராவ்னாவ் என்ற இடத்தில் குட்டுஜோ பார்வையிட்ட ஒரு பட்டாளத்தில் டோலோகாவ் சிப்பாயாக வேலை பார்த்து வந்தார். அந்த பட்டாளத்தின் கமாண்டர் தான் இடது பக்கவாட்டு பட்டாளங்களின் கமாண்டர்களில் மூத்தவராக இருந்தபடியால் இடது பக்கவாட்டு தளபதி பொறுப்பு அவரையே சேர்ந்தது. இடது பக்கவாட்டின் கடைசி முனையிலுள்ள பட்டாளத்திற்கு கமாண்டராக பாவ்லாகிராட் பட்டாளத்தின் கமாண்டரை நியமித்திருந்தார்கள். அதில்தான் ரஸ்டோவ் வேலை பார்த்து வந்தார். இப்பொழுது அங்கே ஒரு தகராறு கிளம்பியது. அந்த இரண்டு கமாண்டர்களுக்கும் ஒருவர் மீது ஒருவருக்கு மிகுந்த எரிச்சல் ஏற்பட்டது. வலது பக்கவாட்டில் சண்டை ஆரம்பமாகி வெகு நேரத்திற்கு பின்னால் பிரெஞ்சுக்காரர்கள் முன்னேறி வர ஆரம்பித்ததற்கு பின்னால் இந்த இரண்டு கமாண்டர்களும் ஒருவரை ஒருவர் பழிக்கும் நோக்கத்தோடு வாக்குவாதம் ஆரம்பித்தார்கள். ஆனால் குதிரைப்படையோ காலாட்படையோ உடனே ஆரம்பமாக வேண்டிய சண்டைக்கு தயாராகவே இல்லை. சிப்பாய்களிலிருந்து ஜெனரல்கள் வரையில் அவர்கள் யுத்தத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஆகவே சமாதான கால வேளைகளாகிய குதிரைகளுக்கு தீனி போடுவது, விறகு வெட்டுவது போன்றவைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். பதவியில் அவர் என்னை விட உயர்ந்தவர் என்று ஒரு ஜெர்மன் குதிரைப்படை கர்னல் முகம் சிவந்து தம் பக்கத்தில் நெருங்கி வந்த உதவியாளரிடம் சொன்னார். அவர் இஷ்டப்படி செய்யட்டும். என்னால் என் குதிரைப்படை வீரர்களை தியாகம் செய்ய முடியாது. எக்காலக்காரனே, வாபஸ் வாங்கும்படி எக்காளம் ஊது. ஆனால் அவசரமாய் செய்ய வேண்டியது அவசியமாய்விட்டது. பீரங்கி குண்டுகளும் துப்பாக்கி குண்டுகளும் கலந்து வலப்பக்கத்திலும் மத்திய பாகத்திலும் இடிபோல் முழங்கிக் கொண்டிருந்தன. லான்ஸ் என்பவருடைய குறிபார்த்து சுடும் வீரர்களின் தொப்பிகள் மில் அணையை கடப்பது ஏற்கனவே தெரிய ஆரம்பித்தன. துப்பாக்கி சுடும் தூரத்திற்கு 2 மடங்கிற்கு அப்புறமாக அவர்கள் தங்கள் துருப்புகளை அணிவகுத்துக் கொண்டிருந்தார்கள். காலாட்படையின் தளபதி தமது குதிரையை நோக்கி கெந்தி கெந்தி சென்று தமது குதிரையில் ஏறினார். ஏறிய பின்பு நிமிர்ந்து உட்கார்ந்து பாவ்லாக்ராட் கமாண்டரிடம் சவாரி விட்டார். கமாண்டர்கள் இருவரும் மரியாதையான தலை வணக்கங்களோடு சந்தித்தனர்கள். ஆனால் அவர்கள் உள்ளங்களில் ரகசியமாய் துவேசம் இருந்து கொண்டிருந்தது. மறுபடியும் ஒரு தடவை சொல்லுகிறேன் கர்னல் என்றார் ஜெனரல். எனது வீரர்களில் பாதி பேரை நாம் காடுகளில் விட்டுவிட முடியாது. நான் உம்மை கெஞ்சுகிறேன். நான் உம்மை கெஞ்சுகிறேன். உமது படையை அணிவகுத்து நிறுத்தி தாக்குதலுக்கு தயார் செய்யும். நான் உம்மை கெஞ்சுகிறேன். உமக்கு சம்பந்தப்படாத வேலையில் நீர் கலக்க வேண்டாம் என்று கர்னல் கோபத்தோடு திடீரென்று பதிலளித்தார். நீர் மட்டும் குதிரைப்படையில் இருந்திருந்தால். நான் குதிரைப்படையில் இல்லை கர்னல். ஆனால் நான் ஒரு ருஷ்யன் ஜெனரல். உமக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருந்தால் நன்றாய் தெரியும் மேன்மை தங்கியவரே என்று திடீரென்று கர்னல் கத்தினார். அவர் முகம் சிவந்தது. தமது குதிரையை தார் சக்கரத்தால் குத்தினார். நீர் தயவு செய்து முன்னணிக்கு வந்து அங்குள்ள நிலைமை மோசமாய் இருப்பதை பார்க்க விரும்புகிறீரா? உமது திருப்திக்காக என்னுடைய வீரர்களை நான் நாசம் செய்ய முடியாது. உம்மையே நீர் நான் மறந்து விடுகிறீர் கர்னல். என்னுடைய திருப்தியை பற்றி நான் யோசித்துக் கொள்ளவில்லை. அம்மாதிரி பேசுவதை நான் அனுமதிக்கவும் இல்லை. கர்னலின் கோபக்கூச்சல்களை தமது வீரத்தனத்திற்கு விடும் சவால் என்று ஜெனரல் கருதினார். தமது மார்பை விரித்து கொண்டு கர்னலோடு முன்னணிக்கு சவாரி செய்தார். அவர்களுடைய அபிப்பிராய பேதங்களை தோட்டாக்களுக்கு மத்தியில் தீர்த்து கொள்ளலாம் என்று நினைப்பது போல போனார். அவர்கள் யுத்த முனையை போய் சேர்ந்தார்கள். பல தோட்டாக்கள் அவர்களை தாண்டி பறந்தன. அவர்களோ அங்கே மௌனமாய் நின்று கொண்டிருந்தார்கள். புதிதாக அந்த முனையிலிருந்து பார்ப்பதற்கு எதுவும் இல்லை. முன்னால் அவர்கள் எங்கு நின்றிருந்தார்களோ அங்கேயே ஒரு விஷயம் தெளிவாய் தெரிந்தது. அதாவது பிரெஞ்சுக்காரர்கள் நமது இடது பக்கவாட்டை வளைத்து கொண்டிருந்தார்கள். மத்தியிலுள்ள கரடு முரடான புதர்கள் நிரம்பிய பூமியில் குதிரைப்படையை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ஜெனரலும் கர்னலும் கடுமையாகவும் குறிப்பாகவும் சண்டைக்கு தயாராய் நிற்கும் இரண்டு போர்ச் சேவல்களைப் போல ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். ஒருவர் மற்றவரிடம் கோழைத்தனத்தை கண்டுபிடிக்க வீணாக முயற்சி செய்தார்கள். ஆனால் இருவரும் பரீட்சையில் தேர்ந்து விட்டார்கள். அங்கு பேசுவதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த குண்டு விழும் வட்டாரத்திலிருந்து முதலில் போனவர் இவர்தான் என்று யாரும் தம்மை சொல்லக்கூடாது என்ற நினைப்பில் ஒருவருடைய வீரத்தை இன்னொருவர் சோதிப்பதற்காக வெகுநேரம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று தங்களுக்கு பின்னால் உள்ள காடுகளில் துப்பாக்கி சத்தங்களும் கூச்சல்களும் கேட்டன. அந்த சிறிய காட்டில் விறகுகள் பொறுக்கிக் கொண்டிருந்த வீரர்களை பிரெஞ்சுக்காரர்கள் தாக்கினார்கள். காலாட்படையோடு சேர்ந்து குதிரை வீரர்களும் பின்வாங்குவது என்பது இனி சாத்தியமில்லை. இடது பக்கத்தில் பின்வாங்கும் வழியை பிரெஞ்சுக்காரர்கள் துண்டித்து விட்டார்கள். நிலைமை எவ்வளவு எக்கச்சக்கமாக இருந்தாலும் ஒழுங்கான முறையில் ஒரு தாக்குதலை நடத்தி தங்களுக்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிவிட்டது. ரஸ்டோ சேவை செய்து வந்த குதிரைப்படையில் வீரர்கள் மீண்டும் தங்கள் குதிரைகள் மீது ஏறி முடிக்கும் முன்பாகவே எதிரிகள் அங்கு வந்துவிட்டார்கள். என்ஸ் நதியின் பாலத்தில் முன்னால் நடந்தது போலவே இந்த குதிரைப்படைக்கும் எதிரிகளுக்கும் மத்தியில் எதுவுமே இல்லை. மீண்டும் அதே நிச்சயமில்லாத பயம் கலந்த எல்லைக்கோடு அவர்கள் முன்பு காணப்பட்டது. உயிர் உள்ளவர்களுக்கும் மாண்டு போனவர்களுக்கும் மத்தியிலுள்ள எல்லைக்கோடு போல அது தோன்றியது. இந்த கண் காணாத எல்லைக்கோட்டை பற்றி எல்லாருக்கும் புரிந்தது. ஆனால் அதை கடப்பதா வேண்டாமா, கடப்பதென்றால் எப்படி கடப்பது என்ற விஷயமே எல்லாரையும் ஆட்டி வந்தது. கர்னல் முன்னணிக்கு போனார். தம்மிடம் அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கு கோபமாக பதிலளித்தார். தமது வழிப்படியே நடப்பதற்கு துணிந்து வற்புறுத்துபவரைப் போல ஓர் உத்தரவு பிறப்பித்தார். ஒருவரும் நிச்சயமாக எதையும் சொல்லவில்லை. ஆனால் தாக்குதல் நடக்கப் போகிறது என்ற வதந்தி குதிரைப்படையில் பரவியது. அணிவகுத்து நிற்கும்படி உத்தரவு முழங்கியது. உடனே உரைகளிலிருந்து பட்டாக்கத்திகளை உருவும் சத்தங்கள் ஒலித்தன. ஆனால் இன்னமும் ஒருவரும் அசையவில்லை. இடது பக்கவாட்டில் உள்ள காலாட்படையும் குதிரைப்படையும் என்ன செய்வதென்று தங்கள் கமாண்டருக்கு தெரியவில்லை என்று நினைத்தார்கள். இந்த தீர்மானமற்ற தன்மை தானே துருப்புகளிடம் பரவியது. அவர்கள் மட்டும் சீக்கிரமாய் செய்வதாயிருந்தால் என்று ரஸ்டோ நினைத்தார். தம்முடைய குதிரைப்படை தோழர்களிடமிருந்து அடிக்கடி கேட்டு வந்திருக்கிற அந்த போராட்டம் கடைசியாக வந்துவிட்டது என்றும் அதன் இன்பத்தை தாம் அனுபவிக்கப் போவதாகவும் அவர் நினைத்தார். கடவுள் உங்களுடன் இருப்பாராக, வாலிபர்களே, தாக்குங்கள், வேகமாய் தாக்குங்கள் என்று டெனிசோவின் குரல் முழங்கியது. குதிரைகள் பின்னங்கால்கள் அசைய ஆரம்பித்தன. ரஸ்டோவின் குதிரை கடிவாளத்தை இழுத்து கொண்டு தானாகவே கிளம்பியது. தமது இடப்பாகத்தில் தமது குதிரை வீரர்களின் முன்னணிகளை ரஸ்டோ பார்த்தார். அதற்கு முன்னால் கருப்பு வரிசை தெரிந்தது. அது என்னது என்பதை தெளிவாய் அவரால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அது எதிரியாய்த்தான் இருக்கும் என்று நினைத்தார். குண்டு சத்தங்கள் கேட்டன. ஆனால் தூரமாய் கேட்டன. வேகமாய் போங்கள் என்று உத்தரவு ஒலித்தது. பாய்ச்சலில் போகும்போது ரஸ்டோவின் குதிரை பக்கவாட்டுகளில் தொய்வு ஏற்பட்டது போல் தோன்றியது.
தமது குதிரையின் அசைவுகளை பற்றி ரஸ்டோவ் எதிர்பார்த்திருந்தபடியால் வர வர அவருக்கு குதூகலம் அதிகமாயிற்று. தமக்கு முன்னால் ஒரே ஒரு மரம் நிற்பதை அவர் கண்டார். முன்னால் இந்த மரம் எல்லை கோடுகளுக்கு மத்தியில் காணப்பட்ட போது மிகவும் பயங்கரமாய் இருந்தது. இப்பொழுது அவர் அந்த எல்லையை கடந்து விட்டார். பயங்கரமானது எதுவும் அங்கே இல்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொன்றும் சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருந்தன. ஓ, அவனை நான் வெட்டி வீழ்த்துவேன் என்று ரஸ்டோவ் நினைத்து தமது பட்டாக்கத்தியின் கைப்பிடியை இறுக்கி பிடித்தார். ஜே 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 என்ற கோஷங்கள் பலமாய் கிளம்பின. யாராவது எனக்கு எதிராக இப்பொழுது வந்து பார்க்கட்டும் என்று ரஸ்டோவ் நினைத்து கொண்டு தமது தார் சக்கரத்தினால் தமது ரூக் என்ற குதிரையை அழுத்தினார். அது முழு பாய்ச்சலில் கிளம்பி ஓடியது. அதனால் மற்றவர்களையெல்லாம் தாண்டி போய்க் கொண்டிருந்தார். எதிராக எதிரிகள் தெரிய ஆரம்பித்தார்கள். திடீரென்று விளார்கட்டை போன்ற ஒன்று குதிரைப்படையின் மேலாக பாய்ந்து செல்வது போல் தோன்றியது. அதை வெட்டுவதற்காக ரஸ்டோ தமது பட்டாக்கத்தியை மேலே உயர்த்தினார். அதே வினாடியில் மிக்கைடென்கோ என்ற வீரர் இவருக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த போது திடீரென்று இவரை விட்டு விலகி வெகு தூரம் போய்விட்டார். அசாதாரணமான வேகத்தில் தாம் முன்னால் போவது போலவும், ஆனால் அதே சமயத்தில் தாம் இருந்த இடத்திலேயே இருப்பது போலவும் சொப்பனத்தில் காணுவது போல ரஸ்டோ உணர்ந்தார். அவருக்கு பின்னால் அவருக்கு பழக்கமான ஒரு குதிரை வீரர் பண்டார்சுக் என்பவர் அவர் மீது தடுக்கி கோபத்தோடு அவரை பார்த்தார். பண்டார்சுக்கின் குதிரை சற்று விலகி அந்த இடத்தை விட்டு பாய்ச்சலில் ஓடியது. இது என்ன? நான் மட்டும் அசையாமல் இருக்கிறேன். நான் விழுந்து விட்டேன். நான் கொல்லப்பட்டேன் என்று ரஸ்டோ தாமே கேள்வி கேட்டு தாமே பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த வயலின் மத்தியில் அவர் மட்டும் தனியாக இருந்தார். ஓடும் குதிரைகளையோ குதிரை வீரர்களின் முதுகுகளையே பார்ப்பதற்கு பதிலாக அசையாத பூமியையும் தம்மை சுற்றிலும் வயலில் இருந்த அரிதாள்களையுமே அவர் கண்டார். அவருடைய கைக்கு கீழாக வெதுவெதுப்பான ரத்தம் வந்து கொண்டிருந்தது. இல்லை, நான் காயமடைந்திருக்கிறேன். என்னுடைய குதிரை கொல்லப்பட்டுவிட்டது என்றார். ரூக் முன்னகால்களில் எழுந்திருக்க முயன்றது. மீண்டும் கீழே விழுந்துவிட்டது. அதில் சவாரி செய்த ரஸ்டோவின் கால் அதன் கீழ் அகப்பட்டு கொண்டது. அதனுடைய தலையிலிருந்து ரத்தம் ஒழுகியது. அது போராடி பார்த்தது. ஆனால் எழுந்திருக்க முடியவில்லை. ரஸ்டோ எழுந்திருக்க முயன்றார். ஆனால் பின்னால் விழுந்தார். அவருடைய பட்டாக்கத்தியின் கூடு சேணத்தில் மாட்டிக்கொண்டது. நமது மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை. பக்கத்தில் ஒருவருமே இல்லை. தமது காலை விடுவித்துக் கொண்டு எழுந்தார். இருதரப்பு படைகளையும் பிரித்து நின்ற அந்த எல்லைக்கோடு எங்கே?
எந்த பக்கத்தில் இருக்கிறது என்று அவர் தாமே கேட்டுக்கொண்டார். பதில் அவருக்கு தெரியாது. எனக்கு மோசமாக ஏதாவது ஏற்பட்டிருக்குமா என்று ஆச்சரியப்பட்டு கொண்டே அவர் எழுந்தார். மரத்து போன தமது இடது கையிலிருந்து அவசியமில்லாதது ஒன்று தொங்கிக் கொண்டிருப்பதைப் போல அதே வினாடியில் அவர் உணர்ந்தார். தமது மணிக்கட்டு தம்மை சேர்ந்ததல்ல என்பது போல இருந்தது. தமது கையை கவனமாய் சோதித்து பார்த்தார். அதில் எங்கே ரத்தம் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்தார். பயனில்லை. ஆ, இங்கே மக்கள் வருகிறார்கள் என்று தம்மை நோக்கி ஓடி வருகிற சிலரை பார்த்து மகிழ்ச்சியோடு நினைத்தார். அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒரு அதிசயமான குல்லாவையும் நீல நிற வெளிச்சட்டையையும் அணிந்த கருட மூக்கோடு கூடிய ஒருவன் வந்து கொண்டிருந்தான். அவனுக்கு பின்னால் இருவரும், அவர்களுக்கு பின்னால் இன்னும் பலரும் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் விசித்திரமாக எதையோ சொன்னான். ஆனால் ருஷ்ய மொழியில் பேசவில்லை. இவர்களுக்கு பின்னால் ஒரு ருஷ்ய குதிரை வீரன் காணப்பட்டான். அவனுடைய கைகளை பற்றியிருந்தார்கள். அவனுடைய குதிரையை அவனுக்கு பின்னால் நடத்தி வந்தார்கள். அவன் நம்மவர்களில் ஒருவனாயிருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு கைதி. ஆம், என்னையும் கூட அவர்கள் பற்றி கொண்டு போவார்களோ? இந்த மனிதர்கள் யார்? இம்மாதிரியாக தமது கண்களையே நம்பாமல் ரஸ்டோ மனதில் எண்ணினார். அவர்கள் பிரெஞ்சுக்காரர்களாயிருப்பார்களோ? நெருங்கி வந்து கொண்டிருந்த பிரெஞ்சுக்காரர்களை அவர் பார்த்தார். ஒரு வினாடிக்கு முன்பாகத்தான் அவர்களை பிடித்து அவர்களை துண்டு துண்டாக வெட்டிவிட வேண்டுமென்று குதிரை மீது பாய்ந்து போனார். ஆனால் அவர்கள் இப்பொழுது தம்மை நெருங்கும் போது அவருக்கு பயங்கரமாயிருந்தது. தமது கண்களையே நம்ப முடியவில்லை. அவர்கள் யார்? அவர்கள் ஏன் ஓடுகிறார்கள்? என்னிடம் ஓடி வருவதாக இருக்குமா? அப்படியானால் ஏன் என்னை கொல்லவா? என்னை ஒவ்வொருவருக்கும் பிரியமாயுள்ள என்னையா? அச்சமயம் தம்மீது தமது தாய்க்குள்ள அன்பையும் தமது குடும்பத்தினுடையவும் நண்பர்களுடையவும் அன்பையும் அவர் நினைவு கூர்ந்தார். ஆகவே தம்மை கொல்ல எதிரி நினைப்பது அசாத்தியமான காரியம் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் ஒருவேளை அவர்கள் செய்தாலும் செய்யலாம். 10 வினாடிகளுக்கு மேலாக அப்பொழுதுள்ள நிலைமையை அறியவோ அல்லது அந்த இடத்தை விட்டு நகரவோ இல்லாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். கருட மூக்கு கொண்ட முன்னால் வந்த பிரெஞ்சுக்காரன் அதற்குள்ளாக மிகவும் நெருங்கிவிட்டான். அவனுடைய முகத்தில் தோன்றிய தோற்றங்களை கூட நன்றாய் பார்க்க முடிந்தது. அந்த பரபரப்படைந்த அந்நிய முகத்தோற்றமுள்ள அந்த மனிதன் தனது துப்பாக்கிச் சனியனை கீழே தொங்கவிட்டு மூச்சை பிடித்து கொண்டு எளிதாய் ஓடி வந்தது ரஸ்டோவை பயமுறுத்திவிட்டது. தமது கைத்துப்பாக்கியை கையில் பற்றி வந்தவனை பார்த்து சுடாமல் அவன் மீது வீசி எறிந்து தமது பலம் கொண்ட மட்டும் புதர்களை பார்த்து ஓடினார். அவர் இப்பொழுது ஓடிய போது என்ஸ் பாலத்தில் அவர் இருந்த காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தோடோ மனக்குழப்பத்தோடோ ஓடவில்லை. வேட்டை நாய்களிடமிருந்து தப்புவதற்கு ஒரு முயல் எப்படி ஓடுமோ அந்த உணர்ச்சியே அவருக்கு இப்பொழுது இருந்தது. தமது இளமையான சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஏற்பட்ட பீதி ஒன்றுதான்.
அந்த ஒரே உள்ளுணர்ச்சிதான் அவரை முழுவதும் பற்றியிருந்தது. வயலுக்கு குறுக்காக மேடு பள்ளங்களை தாவி வேகமாய் ஓடினார். பிடியாட்டங்களில் அவர் காட்டி வந்த ஓடும் திறமையைப் போலவே இங்கேயும் காட்டினார். இடையிடையே அவருடைய நல்ல குணம் கொண்ட வெளிரிய இளமையான முகம் திரும்பி திரும்பி பார்த்தது. அவர் உடல் பீதியால் நடுக்கங்கொண்டது. இல்லை, திரும்பி பார்க்காமல் இருப்பது நல்லது என்று அவர் நினைத்தார். ஆனால் புதர்களை போய் அடைந்ததும் மற்றும் ஒரு முறை திரும்பி பார்த்தார். பிரெஞ்சுக்காரர்கள் பின்தங்கிவிட்டார்கள். அவர் திரும்பி பார்த்தபோது முதலில் ஓடி வந்த மனிதன் தனது ஓட்டத்தை விட்டு சாதாரண நடையில் நடந்தான். அவன் திரும்பி தூரத்தில் உள்ள தனது தோழனுக்கு எதையோ உரக்க கூவிக்கொண்டிருந்தான். ரஸ்டோவ் தயங்கினார். இல்லை, ஏதோ ஒரு தவறு நேர்ந்திருக்கிறது. என்னை கொல்லுவதற்கு அவர்கள் விரும்பியிருக்க மாட்டார்கள் என்று நினைத்தார். அதே சமயம் அவருடைய இடதுகை 5 ஸ்டோன் பாரத்தை கட்டி தொங்கவிட்டது போல கனத்தது. அவரால் இனி ஓட முடியாது. பிரெஞ்சுக்காரனும் நின்று குறிபார்த்தான். ரஸ்டோவ் கண்களை மூடிக்கொண்டு கீழே குனிந்தார். முதலில் ஒரு தோட்டாவும் பின்னால் ஒரு தோட்டாவுமாக அவரை கடந்து சென்றன. அவருடைய பலம் முழுவதையும் ஒன்று திரட்டி இடது கையை வலது கையால் பிடித்து கொண்டு புதர்களிடம் போய்ச் சேர்ந்தார். அந்த புதர்களுக்கு பின்னால் குறிதவறாமல் சுடக்கூடிய ருஷ்ய சிப்பாய்கள் பதுங்கி இருந்தார்கள். அத்தியாயம் 19 நிறைவடைந்தது.